நம்ம சேனல வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோ போகலாம் இந்த உலகத்துல தாய் பாசத்துக்கு அடுத்தபடியா யாருடைய பாசம் குழந்தைங்களுக்கு கிடைக்கும்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் அப்பாவுடைய பாசம்தான் அப்படிப்பட்ட ஒரு அப்பாவே தனக்கு பிறந்த ரெண்டு பெண் குழந்தைங்கள வீட்டில் புதைச்சிட்டு போயிடுறாரு இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு அந்த குழந்தைங்கள பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வராரு கதவை திறந்து பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு இது உண்மை சம்பவம் யார் இப்படி பண்ணா எங்க நடந்துச்சு இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க பிரெண்ட்ஸ் இந்த சம்பவம் பீகார் மாநிலத்தில தான் நடந்துச்சு பீகார் மாநிலம் தர்பங்கா அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் சுரேஷ் காயத்ரின்ற தம்பதிகள் இந்த தம்பதிகள் ஒரு சின்ன வேலை விஷயமா வெளியில போயிட்டு அந்த தெரு வழியா நடந்து வந்துகிட்டு இருக்காங்க அப்போ அவங்களுக்கு ஒரு வீட்டில இருந்து அழுகிற சத்தம் கேக்குது குழந்தைங்க அழுகுற சத்தம் கேட்ட உடனே இவங்களுக்கு ஒரு நிமிஷம் எங்க இருந்து குழந்தையோடைய அழுகை வருதுன்னு சொல்லி நின்னு கவனிக்கிறாங்க அந்த சத்தம் மட்டும்தான் அவங்களுக்கு கேக்குது சுத்தி பார்த்தா எந்த ஒரு குழந்தையுமே கண்ணுல தென்படவே இல்லை என்ன குழந்தையுடைய சத்தம் மட்டும் வருது ஆனா குழந்தைங்க யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அந்த குழந்தையுடைய சத்தம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லி காது கொடுத்து கேக்குறாங்க அப்பதான் அவங்களுக்கு தெரியுது பக்கத்துல இருக்கிற ஒரு பாழடைஞ்ச வீட்டுல இருந்துதான் அந்த குழந்தையுடைய சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ் காயத்ரி தம்பதிகள் அந்த பாழடைஞ்ச வீட்டுக்கு பக்கத்துல போறாங்க அவங்க அந்த வீட்டை நெருங்க நெருங்க குழந்தைங்க அழுவுற சத்தம் கொஞ்சம் அதிகமாவே காக்க ஆரம்பிக்குது இதனால தான் அவங்க அந்த வீட்டுக்கிட்டயே போறாங்க அப்புறம் அந்த வீடு அவங்க பார்க்கும்போது ரொம்ப பாழடைஞ்சி வெளியில கதவு பூட்டப்பட்டு இருக்குது என்னடா அது பூட்டின வீட்டில இருந்து எப்படி சத்தம் கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த கதவுக்கு பக்கத்துல போய் காதை வச்சு கேக்குறாங்க அப்பதான் அந்த குழந்தையுடைய சத்தம் உள்ள இருந்து கேக்குது ரெண்டு குழந்தைங்க அழுவுற மாதிரியே சத்தமும் கேக்குது உடனே இவங்களுக்கு கொஞ்சம் கூட யோசிக்கிறதுக்கு மனசே வரல அடுத்த நிமிஷமே பக்கத்துல இருந்த எல்லாரும் ஓடிவாங்க ஓடிவாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க இந்த தம்பதிகளோட சத்தம் கேட்ட அக்கம் பக்கத்தினர் அங்க வந்துடுறாங்க வந்து என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க நாங்க இந்த தெரு வழியா நடந்து வந்துகிட்டு இருந்தோம் அப்ப குழந்தை அழுவுற சத்தம் கேட்டது சுத்தி மத்தி பார்த்தோம் எங்கேயும் குழந்தை இல்லை அப்புறம் சத்தம் இந்த பங்களாக்குள்ள இருந்தா வருதுன்னு சொல்லி நாங்க கிட்ட வந்து பார்த்தோம் காது வச்சு கேட்டா சத்தம் இங்க இருந்துதான் வருது நீங்களும் ஒரு முறை கேட்டு பாருங்கன்னு சொல்றாங்க அங்க இருந்த எல்லாரும் கொஞ்சம் காது வச்சு கேக்குறாங்க சத்தம் உள்ள இருந்துதான் வருது உடனடியா அந்த கதவை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க கல்லு கடப்பாரை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இரும்பு பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு வழியா அந்த பெரிய பூட்டை உடைச்சிடுறாங்க உடைச்சி உள்ள போய் பார்த்தவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சியான ஒரு காட்சி அங்க காத்திருக்குது ரெண்டு பெண் குழந்தைகள் மண்ணுல புதைக்கப்படுற நிலையில அங்க பிறண்டு இருக்குதுங்க அங்க அந்த ரெண்டு குழந்தைகளையும் பச்சை அதுவும் அஞ்சு மாசம் ஆன குழந்தைங்களையே அவங்க பார்க்கும்போது அடடா இந்த அஞ்சு மாசத்து குழந்தைய பிதைக்கிற அளவுக்கு யாரா அப்படி கொடூரக்காரர்களா இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருந்த எல்லாருக்கும் மனசு பத பதைச்சுது ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம் நீங்க இதை சீரியல்லையோ இல்ல சினிமாவிலேயோ இல்ல நேர்லையோ இந்த மாதிரி ஒரு காட்சியை பாத்தீங்கன்னா எப்படி இவங்களுக்கு இப்படி மனசு வந்துச்சு பிஞ்சு குழந்தைங்கள புதைக்கிற அளவுக்கு எப்படி இவங்களுக்கு மனசு வந்துச்சு சரியா கூட புதைக்காம அந்த குழந்தைங்க அங்கிருந்து முண்டி தவழ்ந்து ஊர்ந்து வந்துருச்சே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியவும் பட்டாங்க அதுக்கப்புறமா அந்த குழந்தைய உடனடியாக வெளியில தூக்கிட்டு வந்து ஆசிவாசப்படுத்தினாங்க அந்த குழந்தைய சுத்தம் பண்ணாங்க குழந்தைங்க மேலே இருந்த மண்ணை எடுத்து விட்டாங்க கழுவி விட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுடைய பசியை ஆற்றுனாங்க பால் கொண்டு வந்து கொடுத்தாங்க அதுக்கப்புறமா போலீஸுக்கு இந்த தகவலை கொடுக்குறாங்க அங்கே வந்த போலீஸ் இங்கே என்ன நடக்குது ஒரு நிமிஷம் நகருங்க அப்படின்னு சொல்லி அந்த பிஞ்சு குழந்தைகளை பார்த்து ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுறாங்க இதை யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி தெரியல உடனடியாக இதை செஞ்சவங்கள சும்மா விடக்கூடாது பக்கத்தில் எங்கேயாவது சிசிடிவி கேமரா இருக்கான்னு செக் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த போலீஸ் அதிகாரி சொல்றாரு பக்கத்தில் இருந்த கான்ஸ்டபிள் சுற்றி சுற்றி பார்க்குறாங்க ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லை இந்த குழந்தைங்களை இங்கே கொண்டு வந்து யார் போட்டிருப்பாங்கன்னே தெரியல சரி இருக்கட்டும் நம்ம கஸ்டடியில் இந்த குழந்தை குழந்தைகளை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பிஞ்சு குழந்தைகளையும் அங்க இருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க இப்படியே ஒரு வாரம் போயிடுது இந்த குழந்தைங்க அந்த போலீஸ்காரங்க கிட்ட சௌகரியமா இல்ல அப்படின்னு சொல்லி விஷயம் தெரிய வருது அதுக்கப்புறமா உடஞ்சி போன சுரேஷ் காயத்ரி தம்பதிகள் நம்ம கண்டுபிடிச்சு கொடுத்த அந்த குழந்தைங்க இப்போ நல்ல நிலைமையில அந்த குழந்தைங்களுடைய அப்பா அம்மா கிடைக்கிற வரைக்கும் அந்த குழந்தைங்கள நாமளே வச்சுக்கலாங்க அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்றாங்க அதிகாரிகளை சந்திக்கிறாங்க எங்களுக்கு நாங்க கண்டுபிடிச்ச குழந்தைய கொடுங்க தயவு செஞ்சு அதை நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம் அவங்களுடைய அப்பா அம்மா எப்ப வந்து கேட்டாலும் அந்த குழந்தைய நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட உத்தரவாதம் கொடுக்கறாங்க அவங்களும் இந்த குழந்தைங்களை ரெண்டு பேத்தையும் பத்திரமா சொல்லிட்டு சுரேஷ் காயத்ரி தம்பதிகிட்ட ஒப்படைச்சிடுறாங்க அந்த குழந்தைங்களை வீட்டுக்கு தூக்கிட்டு வராங்க சுரேஷ் காயத்ரி தம்பதிக்கு ஆல்ரெடி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க இப்போ அந்த குழந்தைகளோட சேர்த்து இந்த குழந்தையும் தன் பெத்த குழந்தைங்க மாதிரியே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிக்குது பள்ளியில சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க ரெண்டு குழந்தைங்களும் படிக்கவும் இந்த ரெண்டு சுரேஷ் காயத்ரி தம்பதிகள் அடிக்கடி பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ள தோன்றது ஒரே ஒரு விஷயம்தான் இப்படிப்பட்ட அறிவான நல்ல அழகான குழந்தைங்களை மண்ணில் புதைக்கிற அளவுக்கு எப்படி அவங்களுக்கு மனசு வந்துச்சு இவங்களுடைய அப்பா அம்மா யாரு இதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க இந்த பங்களாக்குள்ள போட்டவங்க நிச்சயமாக அவங்களுடைய குழந்தைங்களை தேடி கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அந்த வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி அந்த சிசிடிவி கேமராவை அந்த தெருவில் அந்த வீட்டை பார்க்கற மாதிரியே வைக்கிறாங்க தினமும் அந்த சிசிடிவி கேமராவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த வீட்டுக்கு யாராவது புதுசாக வராங்களா வந்தாங்கன்னா நிச்சயமா இந்த குழந்தைய அவங்க தான் அங்கே கொண்டு வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காவல் காத்துக்கிட்டு இருந்தாங்க ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவங்க வரவே இல்லை இவங்களுக்கும் நம்பிக்கை விட்டே போச்சு அவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிவே பண்ணிட்டாங்க ஆனாலும் ஒரு நம்பிக்கை கடைசி நேரத்தில் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருஷம் போயிடுது இந்த குழந்தைங்க நல்லபடியாக படித்து கிளாஸ்லையும் ஃபஸ்ட்டு மார்க் ஸ்போர்ட்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு மார்க் அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் வரைக்கும் போயிட்டாங்க இப்போ அந்த குழந்தைங்க நல்லபடியாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு குழந்தைகளும் இப்படி படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு நாள் அந்த அதிர்ச்சியான சம்பவம் நடக்குது எஸ் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த பங்களாக்குள்ள ஒரு ஆள் ஒருத்தர் உள்ள நுழையிறாரு இதை பார்த்த அந்த சிசிடிவி கேமராவை பார்த்த சுரேஷ்க்கு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிடுறாரு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த வீட்டுக்கு ஒரு ஆள் உள்ள வந்துட்டான் இது எப்படியும் கண்டிப்பாக அவங்க அந்த குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட ஆளாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி கேமராவை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நேராக அந்த வீட்டுக்கு வண்டி எடுத்துட்டு விரைஞ்சி வந்துடுறாரு அந்த கதவை திறந்து உள்ளே போகும்போது அந்த ஆள் அங்க சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்பதான் ஒரு கட்டையை எடுத்து அந்த ஆள் மண்டையில் சுரேஷ் அடிக்கிறாரு அந்த ஆள் மயங்கி கீழே விழுந்துடுறாரு உடனடியாக நீ யார் என்ற உண்மையை சொல்லிடு இந்த வீட்டுக்கு எதுக்கு வந்த உனக்கு இந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம் மரியாதையை உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சுரேஷ் கேட்குறாரு அப்பதான் தன்னோட வாழ்க்கையில் நடந்த அந்த சோக சம்பவத்தை அந்த ஆள் சொல்றாரு எனக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்தாங்க ரெண்டு பெண் குழந்தைங்க பிறந்த நேரமோ என்னவோ என் மனைவி ரெண்டு பெண் குழந்தைங்களையும் விட்டுட்டு பிரசவத்திலே இறந்து போயிட்டா அதுக்கப்புறம் அந்த ரெண்டு குழந்தைங்களையும் நான் தான் படாத பாடுப்பட்டு ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தேன் நானும் ஒரு ஏழை ரெண்டு பிறந்த பெண் குழந்தைக்கு பால் வாங்குற அளவுக்கு கூட என்கிட்ட காசு இல்லை வேறு வழி இல்லாமல் தான் இந்த வீட்டில் தான் கொண்டு வந்து என் குழந்தைங்களை புதைக்க கூட முடியாமல் சும்மா மண்ணல்லி போட்டுட்டு போனேன் ஆனால் அந்த குழந்தைங்களுடைய ஞாபகம் எனக்கு திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருந்துச்சு என்னைக்காவது ஒரு நாள் நம்ம குழந்த உயிரோடு இருக்குமா இல்லை இங்கேயே விட்டுட்டு போனதால் இறந்துருக்குமான்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் வேற வழி இல்லாம தான் இந்த வீட்டுக்கு என் குழந்தைங்களோட ஞாபகார்த்தமாக வந்தேன் அவங்க இப்போ உயிரோட இருக்கிறாங்களோ இல்லையோ தெரியல ஆனா என் குழந்தைங்களுடைய ஞாபகம் ஏன் அப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு என்ன தினமும் தினமும் நைட்டில் வந்து கத்தியால் குத்துற மாதிரி வார்த்தைகளால் குத்தி கேட்குற மாதிரியே இருக்குது அதனால தான் ஒரு நிமிஷம் என் குழந்தைங்க இருந்த அந்த இடத்த பார்க்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் மல்க சொல்கிறாரு உடனடியாக சுரேஷ் சொல்கிறாரு உங்கள் குழந்தைங்க சாகலை அதை நாங்கள் தான் எடுத்து வளர்த்துருக்கோம் இப்போ நல்லபடியாக படிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உங்கள் குழந்தைங்களை நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு அப்போ அந்த ஆள் சொல்கிறாரு ஐயா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் என் குழந்தைங்களை எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கீங்கிறத கேட்கும்போதே எனக்கு சந்தோஷமாக இருக்கு போதும் நான் பிறந்ததுக்கான பிறவி பலனை அடைஞ்சிட்டேன் என் குழந்தைங்க உயிரோட இருக்கிறாங்கன்றதை என்னால் நம்பவே முடியல மேலும் உங்கக்கிட்ட நல்லபடியாக வளர்க்குறாங்க வளர்கிறாங்க அப்படின்றத நினச்சாலே எனக்கு ஆனந்தத்தில் என்ன சொல்கிறதுனே தெரியல என் குழந்தைங்கள நான் பார்க்க விரும்பல இனி என் குழந்தைங்க நல்லா இருந்தால் போதும்ன்ற அந்த நினப்பு மட்டுமே என்னை வாழ வச்சுரும் அதனால் என் குழந்த எனக்கு வேண்டாம் நீங்களே உங்ககிட்டே வச்சுக்கோங்க நிச்சயமாக என்கிட்ட குழந்த உங்ககிட்ட இருந்தா நல்லபடியா வளர்க்க வளரும் தான் உங்களை நம்பி என் குழந்தைங்களை உங்ககிட்ட விட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அந்தாலும் அங்க இருந்து கண்ணீருடைய வெளியில போயிடுறாரு அப்புறம் தான் சுரேஷ் நேராக வீட்டுக்கு வந்து சந்தோஷமா நிம்மதியா தூங்கினார் ஏன்னா நம்மளுடைய குழந்தைய யாராவது வந்து திடீர்னு இது என் குழந்தைன்னு சொல்லி பிரிச்சுட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ரெண்டு வருஷமா கொஞ்சம் கஷ்டத்தோடையே வாழ்ந்திருக்காரு சுரேஷ் காயத்ரி தம்பதிகள் இரண்டு பேருமே இப்ப இப்பதான் அந்த குழந்தைங்களுடைய அப்பா அம்மா யாரு அவங்க திரும்பி வரவே மாட்டாங்கன்ற சந்தோஷமான சம்பவம் அவங்களுக்கு நடந்த உடனே வாழ்க்கையிலையும் நிம்மதி அடைஞ்சிருக்காங்க இந்த மாதிரியான சம்பவங்கள் இன்னமும் இந்த உலகத்தில் நடந்துகிட்டு தான் இருக்குது இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காமல் சொல்லுங்க இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் செய்யவும்